எங்க வீட்டுக்காரரை விட எனக்கு விஜய் தான் பிடிக்கும். இப்படி ஒரு பெண் தன் மனதில் நினைக்கக்கூடியதை பற்றுன்னு தைரியமா சொல்லக்கூடிய சூழலை இங்க உருவாக்கியது திராவிட இயக்கங்களுக்கு. அப்படிப்பட்ட திராவிட இயக்கத்தை ஒழிப்பதுதான் தவெகவினுடைய முதல் பணி அப்படின்னு சொல்லி அருண்ராஜ் ஐஏஎஸ் அந்த மேடையில பேசலாமா? அப்புறம் விஜய் உங்ககிட்ட வரேன். இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பெண்களும் அச்சுறுத்தல்ல இருக்காங்களாம், பயப்படுறாங்களாம், கதறாங்களாம், வேலை பார்க்கிற இடத்துல, பயணம் பண்ற இடத்துல, வாழ்ற இடத்துல. வெக்கமா இல்ல உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு கருத்தை சொல்றதுக்கு? உங்களுடைய கருத்தை உண்மைன்னு நம்பி ஏதாவது ஒரு பெற்றோர் தன்னுடைய பிள்ளைய வெளியூருக்கு படிக்கிறக்கோ இல்ல வேலைக்கோ அனுப்பல அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு தாழ்ந்த சிந்தனைக்கு திரும்ப சமூகத்துக்கு சமூகத்தை நீங்க மாத்துறீங்கிறது புரியுதா? அந்த மேடையில நின்னுட்டு நண்பா நண்பி அப்படின்னு கூப்பிட்டீங்கல்ல, அத்தனை ஆண்களுக்கு மத்தியில அத்தனை பெண்கள் வந்து நிற்கக்கூடிய உரிமையை, பாதுகாப்பை உருவாக்கி கொடுத்தது தமிழ்நாடுங்க. அந்த தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி. ஒரு தலைவன்கிறவன் மேடையில நின்னு பேசும் பொழுது இந்த சமுதாயத்திற்கு ஆக்கத்தை விளைவிக்கக்கூடிய ஆளுமையா அவன் தெரியணும். சமுதாயத்துல அழுக்கை உற்பத்தி செய்யக்கூடிய ஆளா இருக்கக்கூடாது. புரிஞ்சுக்குங்க.
பிரதமர் மோடி அவர்கள் விதிமுறைகளை மீறி அவருடைய பரப்புரையில ஈடுபட்டார். அந்த பரப்புரையை அவர் விதிமுறையை விதிமுறைகளை மீறினார் என்று நான் குரல் கொடுத்த போது அங்கு இருந்த மற்ற தேர்தல் ஆணையர்கள் எல்லாம் இல்ல இல்ல அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது உக்கார் என்று சொன்னார்கள். ஆஹ் அப்படி சொன்ன போது இவர்கள் ஒருதலை பட்சமாக மோடியினுடைய பிரதமர் மோடியினுடைய பாஜகவினுடைய ஒரு ஏஜென்ட்டாக இந்திய தேர்தல் ஆணையத்தில் இருக்கிற ஆணையர்கள்லாம் செயல்படுகிறார்கள் என்று.